கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
பட்ஜெட் நகலை கிழித்தெறிவோம்.
பட்ஜெட் நகலை கிழித்தெறிவோம்.
பட்ஜெட்.
எம்மி அம்மா பட்ஜெட்.
எம்மி அம்மா பட்ஜெட்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தாக்கல் செய்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான பட்ஜெட்டில் சாமானிய மக்களுக்கு சாதகமான திட்டங்கள் எதுவும் இல்லை. மக்கள் விரோத பட்ஜெட்டாக உள்ளது. எனவே இந்த தொழிலாளர் விரோத, விவசாயிகள் விரோத, மக்கள் விரோத பட்ஜெட்டை கிழித்து போராடப் போவதாக அனைத்து தொழிற்சங்கத்தினர் அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று எம் எல் எப் மாவட்ட செயலாளர் சம்பத் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் முன்பு அனைத்து தொழிற்சங்கத்தினர் பட்ஜெட் நகலை கிழித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர்.
கிழித்தெறிந்து.
பட்ஜெட் நகலை கிழித்தெறிந்து.
அனைத்து சங்க பட்ஜெட்.
எம்மி அம்மா பட்ஜெட்.
எம்மி அம்மா பட்ஜெட்.
எம்மி அம்மா பட்ஜெட்.
தொழிலாளர் விரோத பட்ஜெட்.
தொழிலாளர் விரோத பட்ஜெட். நகலை கிழித்தெறிவோம்.
எல்லாரும் பட்ஜெட் நகலை கிழிச்சு பறக்க விட்டுருங்க. கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம்.
பட்ஜெட் நகலை கிழித்தெறிவோம்.
பட்ஜெட் நகலை கிழித்தெறிவோம்.
இந்திய மக்கள் ஒன்று சேர்ந்து.
இந்திய மக்கள் ஒன்று சேர்ந்து.
மோடி ஆட்சியை வீழ்த்திடுவோம்.
மோடி ஆட்சியை வீழ்த்திடுவோம்.
மோடி ஆட்சியை வீழ்த்திடுவோம்.
மோடி ஆட்சியை வீழ்த்திடுவோம்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.